Hi hello, welcome to our Perai shadow, Perai shadow vlog. நான் உங்கள் ஷேடோ. ஸோ அது நம்ம அண்ணன் மாறன் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு வீடியோனா, நம்ம அண்ணன் கூட்டாளிக்கு இன்றைக்கி வந்து பர்த்டே செலிப்ரேஷன்.
இன்னைக்கு வந்து மச்சானுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். மச்சான் இந்த வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி.
அதாவது நேற்று அது கொஞ்சம் அவர் வெளில போனதால் செலிப்ரேஷன் பண்ண முடியலை. ஸோ இன்றைக்கி போயிட்டு கேக்கெல்லாம் வாங்கி வெட்டி மஜாவாக மலேசியாவில் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் கொடுக்க போகிறோம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பார்த்தீங்கன்னா நானும் அண்ணனும் கிளம்பிட்டோம். ஸோ பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி இருக்குது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ ஆனால் ஹாய் சொல்ல மறந்துட்டேன். ஹாய் சொல்லிருங்கண்ணே.
ஹாய்.
ஒரு கேக் கடைக்கு வந்தாச்சு. ஸோ அண்ணனுக்கு ஸ்பெஷலான ஒரு கேக்கு வாங்கிட்டு போய் செலிப்ரேஷன் பண்ணுவோம். ஓகே, எனிவே, ஸோ அண்ணனுக்கு ஸ்பெஷலாக கேக்கு வாங்கிட்டோம். ஸோ செலிப்ரேஷனும் சரி தடப்புலாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது கேக்கு.
அண்ணனுக்கு பொம்மை ஓகேவா?
அண்ணனுக்கு எது பர்த்டே கிஃப்டா? சரி ஒரு எடுங்க, அண்ணனுக்கு ஒரு சர்ப்ரைஸோடு அந்த பொம்மையும் கொடுத்துருவோம். அண்ணனுக்கு வாங்கின கேக்கு. ஸோ இதோட போய் நம்ம செலிப்ரேஷனை கண்டினியூ பண்ணுவோமா? ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு நம்மளோட ட்ராவல் பண்ணுங்கள். Perai shadow. Anyway, birthday celebration cake வாங்கிட்டோம். ஸோ எல்லாம் மஜாவான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்துக்கங்க. ஐடியா கொடுத்தது எல்லாமே அண்ணன் தான்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
இதுக்கு மூல காரணம் எல்லாமே அண்ணன் தான். அதனால அண்ணனை மறந்துடக்கூடாது. இதுக்கு காரணம் நான் மட்டும் இல்லை, அண்ணனும் தான்.
எல்லாம் ஒன்னால.
இன்னைக்கு வீடியோ எடுத்து ஏதாவது போடுவோம் அப்படிங்கிறப்ப பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வா அப்படின்னாரு. ஸோ எல்லாமே மேக் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஸோ பாக்கி எல்லாமே அங்கே போய் கண்டினியூ பண்ணுவோம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி கேக் வாங்கியிருக்கேன், ஏதாவது ஃப்ரீயாக கொடுப்பியா அப்படின்னு கேட்டதுக்கு,
உனக்கு வாய் ஜாஸ்தி.
நம்ம சீன அண்ணாச்சி வந்து இந்த ரெண்டு லாலிபாப் கொடுத்துரு, ஆளுக்கு ஒன்று ஒன்று. சரி வாங்கி இதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே போவோமா? யார் யாருக்குலாம் லாலிபாப் பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனிவே, இந்த கேக்கு ஆளுக்கு ஒரு குச்சி மிட்டாய் கிடைச்சாதான் மச்சானே.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
உண்மையாக டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. தரம் நிறம் மாறலாம், ஆனால் விலை மட்டும் என்றைக்கு மாறாது. அந்த ஒரு ரூபா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ரூபா, இங்கே வந்து 50 காசு. ஓகேவாண்ணே? 90 கிட்ஸுக்குலாம் குச்சி மிட்டாய்னா ஃபேவரட்டில். ஸோ எத்தனை 90 கிட்ஸ் பக்கத்தில் எல்லாம் கீழே வந்து ஒரு ப்ளூ கலர் ஹார்ட்டை தட்டிட்டு போங்க. பார்ப்போம் எத்தனை பேர் 90 கிட்ஸ் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு. Birthday celebration start. சப்ப மேட்ரு சால்ட் வாட்டருங்கிற மாதிரி தாறுமாறு தக்காளி சோறு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்
இப்போ பர்த்டே செலிப்ரேஷன் வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ வாங்க பர்த்டே பாயோட இந்த கேக் அப்படியே வெட்டுவோம். ஸோ அங்கே போயிட்டு ஓப்பன் பண்ணுவோம்.
நம்ம இப்போ கேக்கை ஓப்பன் பண்ண போகிறோம். கார்லேருந்து கொண்டு வந்தது கேக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது. அப்பா கேக்கு கொண்டாகிற. ஓகே, ஆனால் இதில் வந்து ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. என்னன்னா நேம் கொஞ்சம் மாற்றி போட்டுட்டோம்.
அதுல அழகா வைங்க.
ஓகே ஓகே, சரி வந்தாச்சாச்சு. இப்போ
கட்டி போமா.
அண்ணா இருந்தாங்கண்ணே. ஓகே, ஆஹா லைட் அண்ணன் இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய லைட்ரு இந்த சின்னோட கேட்க அக்கா எவ்வளோ பெரிய லைட்டர் யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
என்னக்கா அது?
காத்து அடிக்குதுயா? ஓகே
Okay okay okay. So மலேசியாவில் நான் வந்து நடக்கிற முதல் பர்த்டே செலிப்ரேஷன் இது. ஸோ அண்ணனுக்கு அப்படியே நீங்களும் கீழே கமெண்ட்ல ஹாப்பி பர்த்டே அண்ணா. அண்ணா உங்கள் பேர் என்னன்னு?
தேவா.
தேவா. ஸோ அண்ணன் பேர் தேவா. ஹாப்பி பர்த்டே தேவான்னு சொல்லி அண்ணனுக்கு எல்லாம் விஷ் பண்ணிடுங்க. ஸோ இந்த நாள் என்றும் அண்ணன் ஹாப்பியாக இருக்கணும். ஸோ இதே மாதிரி பல அச்சீவ்மெண்ட் பண்ணி அண்ணனும் அக்காவும் ஸோ பெரிய லெவலில் போகணும். அதுக்காக நானும் வாழ்த்துறேன், நீங்களும் வாழ்த்துங்க. ஸோ அண்ணன் சம்மதம் வெட்டிடலாமா?
ஓகே, வெட்டிடுவோம்.
ஓகே அக்கா நீங்களும் வாங்க. சரி ஓகேண்ணே.
பட்டு பட்டு கேக் வெட்டிடுவோம்.
ஓகே அப்படியே ஊதுங்க.
Happy birthday to you.
Cake பிளாஞ்சா பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
ஆஹா, இது பிளாஞ்சான்னு சொல்லக்கூடாது, தம்பியோட அன்பு.
யாருண்ணா? நான் உன் அண்ணன். இல்லண்ணா. என்னது இல்லையா? என் தெய்வம் அண்ணா. தம்பி தெய்வம்.
அன்பளிப்புக்கு ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, நன்றிக்கா. ஏன்னா தம்பி அந்த ஒரு இதுன்னு நினைச்சா தம்பி அப்படியே இருந்திருப்பேன். ஸோ வீட்டில் ஒரு ஆளாக நினைச்சதுனால தான் தம்பி இப்படி வந்திருக்கேன். ஓகே அண்ணா, அப்படியே கிட்ட வாண்ணே.
Happy birthday to you.
Okay,
Cake சாப்பிடுங்க.
உண்மையிலே வேறு லெவலு. ஸோ கேட்க முடியல, அண்ணனோட அன்பும் சரி. ஏன்னா எப்படி சொன்னால், இந்தியாவில் வந்து இங்கே மலேசியா வந்து ஒரு வேலை பார்க்குற பையனாக நினைக்காம அவங்க வீட்டில் ஒரு பையனாக நினச்சி நிறைய விஷயம் அண்ணன் வந்து சொன்னார், நீ லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு உறவுக்காக இது ஒரு தம்பியோட ஒரு அன்பளிப்பு தான். இதை வந்து நான் எப்படி சொல்கிறது, சொல்ல வார்த்தை இல்லை. எனிவே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்ட கூட்டமாக வந்து கேக்கெல்லாம் வெட்டி மூஞ்சில அப்பி முட்டையை அடித்து வேஸ்ட் பண்ணி அந்த பையனே நாஸ்தி பண்ணிடுவாங்க. ஸோ அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா, வாங்குறது வேஸ்ட் ஆகக்கூடாது, அந்த கேக்கு வாங்குறதுக்கு அந்த பைசாக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம்னு தெரியும்பாங்க. ஸோ அதுக்காக காசை வேஸ்ட் பண்ணாத சின்னமாக வாங்கு, செலிப்ரேஷன் அழகாக முடிப்போம், வரவங்களுக்கு கேக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சொன்னார். அதனால் முடிஞ்ச அளவு ஊரில் எல்லாரும் சரி இந்த மாதிரி கேக்கை வேஸ்ட் பண்ணாமல் எல்லாருக்கும் அன்பாக அந்த கேக்கை பகிர்ந்து கொடுங்க, சரிங்களா? எத்தனை பேர் சாப்பாடு கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வேஸ்ட் பண்ண வேணாமே. அந்த கேக்கை ஒருத்தவங்க கொடுக்கறதுனால ஒருத்தவங்க பசியாகிறதில்ல. உண்மையிலே வந்து நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி செலிப்ரேஷன் கொடுங்க. ஸோ பயணம் தொடர நம்ம Perai shadow ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அண்ணா பாய்.
ஓகே, பாய்.
அண்ணா நீங்களும் ஒரு பாய் சொல்லிடுங்கண்ணா. அண்ணா அண்ணா பாய். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் புது புது விஷயத்தோட ஸ்பெஷலாக நான் உங்களை வந்து பார்க்க போகிறேன். நான் உங்கள் பேர் ஷேடோ.